கடன் வாங்கிட்டேன், நான் மாட்டிக்கிட்டேன், இதுல இருந்து எப்படி வெளியே வரது தெரியல. மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விழிப்புணர்வு எதுவும் தெரியல.
இவங்களை வந்து பேங்க் என்ன பண்ணோம்னா இவங்க பேர்ல கேஸ் ஃபைல் பண்ணும். கோர்ட்ல போயிட்டு கேஸ் போட்டு ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றது கரெக்டான ஒப்பீனியன். நீங்க கோர்ட் போய் நீங்க ஸ்டே ஆர்டர் என்ன எடுத்து இது பண்ணாலுமே என்பில மூணு மாசம் இருக்கு அப்படின்னா, ஆறு மாசம் இருக்கு அப்படின்னா கூட நீங்க ஒரு ரெண்டு மாசம் போய் கட்டிட்டு ஒரு நாலு மாசம் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஆனா இது சர்ஃபாசி ப்ரொசீடிங்ஸ் உள்ள வந்துருச்சு அப்படின்னா, ஏன்னா டைரக்டா பேங்க் போய் பேசி அடிதடியில என்ன வரும் அப்படின்ற பிரச்சனைகள் வருது, கலெக்ட் பண்ண முடியலன்ற கிரிட்டிக்கலான இதுக்கு பேங்க்குக்கு பேங்க்குக்கும் பீப்புளுக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுக்குது. கோர்ட் மூலயமா கொடுக்கறதுக்கு தான் இந்த சர்ஃபா.
Matru kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் ரேஷ்மா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ வந்து பேங்க்ல வந்து இந்த சர்ஃபாசி டிஆர்டிஐ எல்லாம் இருக்கு மேம். மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விழிப்புணர்வு எதுவும் தெரியல. கடன் வாங்கிட்டேன், நான் மாட்டிக்கிட்டேன், இதுல இருந்து எப்படி வெளியே வரது தெரியல. இவ்வளவுதான் இருக்கு. கடன் வாங்குறோம், அதுல இருந்து இதே மாதிரி மாட்டிக்கிறோம், இஷ்டத்துக்கு அவங்க வந்து ஏதோ பேசுறாங்க. இது நான் அப்புறம் வந்து போ போனா போகுது அப்படின்னு விட்டு போறாங்க, இல்லைன்னா ஜெயிலுக்கு ஏதோ போயிடறேன் அப்படின்னு ஏதோ சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ சார், நம்ம முதல்ல கடன் வாங்குறோம் அப்படின்னா நாலு வாட்டி யோசிக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு ஒரு மனுஷனும் நம்ம ஏதோ உதவிக்காக கன்சியூமருக்கு இப்ப கடன் இல்லாம இருக்கவே இருக்காது. எல்லார்கிட்டயும் கடன் வாங்குறோம். வாங்கிட்டு நம்ம மெயினா நான் இதுல பெரு நான் கொண்டு வர்றது பாத்தீங்கன்னா, நீங்க சர்ஃபாசி கேட்டீங்க இல்லையா? சர்ஃபாசி ப்ரொசீடிங்ஸ்ல எப்படி அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் மேனா இருக்கலாம், இல்லை வீட்டு வீட்டுக்கு ஏதோ தேவைக்காக ஏதோ என்ன பண்ண வீடு அடமானம் வச்சு வாங்குற லோன் வந்து சர்ஃபாசில தான் இது பண்ணுவாங்க. ஒரு பேங்க்ல போறீங்க, எனக்கு வந்து ஒரு பத்து லட்சம் தேவைப்படுது, இந்த பத்திரத்தை வச்சு எனக்கு கடன் கொடுங்க அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க அந்த கடன் வாங்கிடுறீங்க. உங்களுக்கு பேங்க் அப்ரூவல் ஆகி அதுல அதுலயே சில நார்ம்ஸ்லாம் இருக்கு. அவங்க ஒரு பேசிக் போனோடனே யாருக்கும் நம்மளுக்கு இப்போ கடன்லாம் கொடுக்கறது கிடையாது. உங்களை ஐடி, உங்களோட பேக்ரவுண்டு, உங்களோட way of checking, that is நீங்க எப்படி மந்த்லி பே பண்ணுவீங்க, உங்க வீட்டுல நீங்க எவ்வளவு சேலரி வாங்குறீங்க, அது எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்க வருமானம் வருமானம் எவ்வளவு வருது, அதுல நீங்க ஃபேமிலி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களோட டிபெண்ட்டுக்கு எவ்வளவு போகுது, பிளஸ் ஒரு பேசிக்கா ஒரு வாழ்வாதாரம் வாழ்றதுக்கு எவ்வளவு செலவாகுது ஒரு மண் ஒரு ஆளுக்கு அப்படின்னு கால்குலேட் பண்ணி பேலன்ஸ் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை நீங்க இஎம்ஐ கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்து தான் உங்களுக்கு லோன் அப்ரூவல் கொடுப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு லோன் அப்ரூவல் கொடுக்குறாங்க. நீங்க ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கட்டுறீங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சம்டைம்ஸ் சில பேருக்கு உடம்பு ரீதியாகவும் இருக்கலாம், இல்லைன்னா சம்டைம்ஸ் பிஸ்னஸ் லாஸாகவும் இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு ஆக்சிடென்ட் ஆகி திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி படுத்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வீடு லோன் வந்து நீங்க கட்ட முடியாம இருக்கலாம். கரெக்டுங்களா? அப்படி கட்ட முடியாம இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, என் ஏதோ முடிஞ்சதை வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாவது கட்டிட்டே வரணும். நீங்க அப்படியே லாங்கா விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து சர்ஃபாசில வந்து நின்றோம். ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ்ல என்பிஏக்கு போயிடும்.
சர்ஃபாசினா என்ன மேம்?
சர்ஃபாசி அப்படி ஆக்ட் எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா டூ தௌசண்ட் டூ டூல கொண்டு வந்தாங்க. இது எதுனா பர்டிகுலர்லி ஃபார் the loan.
ம்.
என்ன லோன்னா கடன் பத்திரத்தை வாங்குகின்ற லோன் எல்லாமே ஜப்தி பண்றதுக்காகவே இந்த வந்து சர்ஃபாசி ஆக்ட் கொண்டு வந்தாங்க. முன்னாடி எல்லாம் காமனா இருக்கும். ஏன்னா ஒரு கடன் பத்திரம்னால ஒரிஜினல் என்ன பண்ணாங்கன்னா ஒரிஜினல் சூட் ஒரிஜினல் சூட்னா ஒருத்தர் மேல கேஸ் போட்டு இது பண்ணிக்கலாம். ஆனா பேங்க்குக்கு வந்து என்ன பண்ணுச்சுன்னா நிறைய ரவுடிங்ல எல்லாம் வச்சு அனுப்புறது, மிரட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்கு.
ம்.
அதனால எங்களுக்கு ரெக்கவர் பண்ண முடியல, அவங்களால பணத்தை திருப்பி பண்ணல. எங்கன்னா போனா பஞ்சாயத்து பண்றது அந்த மாதிரி ஆளுங்க வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, கடன் கொடுக்க முடியாதெல்லாம் இருக்கும்போது இவங்களுக்கு கலெக்ஷன் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அந்த லோன் அவங்க கிட்ட இருந்து வாங்கும்போது. ஸோ அப்ப என்ன பண்ணாங்க கவர்மெண்ட், சரி இவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபார்ம் ஆஃப் கலெக்ஷனா கொடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஒரு பிஸ்னஸ் லோன் எடுத்தாலும் எது பண்ணாலும் நீங்க ஜப்தி பண்றீங்க அப்படின்னா இந்த சர்ஃபாசி ஆக்ட் மூலயமா தான் நீங்க வரணும். எதுவா இருந்தாலுமே அந்த ஒரு மார்ட்கேஜ் லோன்ல போய் நீங்க கொடுக்கல அப்படின்னா சர்ஃபாசி ஆக்ட்ல தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. அது என்ன பண்ணும் அப்படின்னா கட்ட இப்ப சொன்ன பாத்தீங்களா, இந்த லேண்ட் வாங்கி that is கடன் வாங்கி லேண்டோ வீடோ வித்து கடனை வாங்குறாங்க, கட்ட முடியல அப்படின்னா இவங்களோட இவங்கள வந்து பேங்க் என்ன பண்ணோம்னா இவங்க பேர்ல கேஸ் ஃபைல் பண்ணும். அவங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் கோர்ட்லயோ அங்க அவுட் சைட்ல எல்லாம் கலெக்டர் கிட்ட இது பண்ணுவாங்க, கலெக்டர் கலெக்டர் ஆஃபீஸ்ல கொடுத்து ஃபைல் பண்ணுவாங்க. இங்க சிட்டிக்குள்ள அப்படின்னா மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் சிஎம்எம்ல அந்த மாதிரி இருக்கும். அந்த ஜூரிஸ்டிக்ஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த கோர்ட் கேஸ் கோர்ட்ல வந்து இவங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஃபைல் பண்ணுவாங்க, கோர்ட்ல ஃபைல் பண்ணுவாங்க. கோர்ட்ல வந்து அவங்க ஸ்க்ரூட்னி பண்ணுவாங்க, பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா, இவங்க தான் கடன் வாங்கியிருக்காங்களா, இவங்களுக்கு எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் ப்ரொசீட் பண்ணுவார். அந்த ஆர்டர்ல வந்து அட்வொகேட் கமிஷனர் வருவாங்க. ஏன்னா ஜட்ஜே வந்து உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிலாம் பண்ண முடியாது. ஜட்ஜுக்கு கேடரா இருக்கிற மாதிரி ஒரு அட்வொகேட் கமிஷனர். அட்வொகேட் கமிஷனர் யாருன்னா அட்வொகேட் தான். அட்வொகேட் நாங்க ப்ராக்டிசிங் அட்வொகேட்ஸ் யாரா இருப்பாங்க, அவங்கள வந்து நியமே that is சொல்லுவாங்க இந்த மாதிரி அட்வொகேட் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணி அவர் சார்பா நாங்க போவோம்.
ம்.
நாங்க போய் போலீஸோட ஃபோர்ஸ் எடுத்து போலீஸோட கண் போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து இந்த மாதிரி இந்த இடத்த நாங்க ஜப்திக்கு வரோம், அதனால நீங்க எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்க. ஏன்னா அங்க ஜப்தி போற இடத்துல ஃபேமிலி இருக்கும், எல்லாமே இருக்கும், பிரச்சனை இருக்கும், அடிதடி எதுனா வராம இருக்கிறதுக்காக சேஃப்டிக்காக இவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு இவங்க போலீஸோட ஃபோர்ஸோட நாங்க போய் ஃபேமிலிஸை வந்து வெளியில கொண்டு வந்து ஈவன் அ சைல்டு உமன் யாரா இருந்தாலுமே சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி அவங்கள வந்து வெளியில கொண்டு வந்துட்டு அப்புறமா அந்த பொசிஷனை நாங்க எடுத்து ஜட்ஜ் that is கோர்ட்ல ஒப்படைக்கணும். இதுதான் வந்து ஒரு ப்ரொசீஜர் ஆஃப் சர்ஃபாசி ஆக்ட். இது இந்த ஆக்ட் வந்ததுக்கே இதுக்கு இதுதான். ஏன்னா டைரக்டா பேங்க் போய் பேசி அடிதடியில என்ன வரும் அப்படின்ற பிரச்சனைகள் வருது, கலெக்ட் பண்ண முடியலன்ற கிரிட்டிக்கலான இதுக்கு பேங்க்குக்கு பேங்க்குக்கும் பீப்புளுக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுக்குது. கோர்ட் மூலயமா கொடுக்கறதுக்கு தான் இந்த சர்ஃபாசி ஆக்ட்ன்றதை கொண்டு வந்தாங்க. இப்போ நம்ம கடன் கட்டாம விட்டுறோம் இல்லையா, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கட்டாம விட்டுட்டோம்னா அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பேங்க்கு ஃபர்ஸ்ட் வந்து நோட்டீஸ் கொடுக்கும். General notice, fifteen days notice அந்த மாதிரி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சர்டன் பீரியடுக்கு அப்புறம் தேர்ட்டீன் டூல ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி நீங்க கட்டணும், கட்டலைன்னா நாங்கள் ஜப்தி பண்ணிப்போம். அதுக்கு பேப்பர் பப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பதிமூணு நாள்ல சர்ஃபாசி ஆக்ட் ப்ரோக்ராம் திருப்பி ஒரு பப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதை கொடுத்து அதுக்கப்புறமா சிம்பாலிக் பொசிஷனுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க. இது வரைக்குமே உங்களுக்கு டைம் இருக்கு. இந்த பீரியடை வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணி எப்படியாவது பேங்க்ல வந்து உங்க அமௌண்ட்டை பே பண்ணிட்டு நீங்க வந்து வாங்கிக்கணும். நீங்க எவ்வளோ நம்ம சொத்து, நம்மளோட சொத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம வந்து முன்ன இருக்கணும். வந்து அந்த பேமெண்ட் வந்து பேங்க்ல போய் ஒரு மேனேஜர்கிட்ட போயிட்டோ என்ன செட்டில்மெண்ட் பண்ண முடியும்ன்றதை பார்த்துட்டு அவர்கிட்ட நீங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். இன்ட்ரெஸ்ட் அக்குமுலேட் ஆனதை அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அது பண் அந்த அமௌண்ட் லெஸ் பண்ண முடியுமோ லெஸ் பண்ணி நீங்கள் இதை பே பண்ணி கூட நீங்கள் அந்த டைம் காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இது லீகல் ப்ரொசீடிங்ஸ்ல போயிடும். இப்போ லீகலில் போயிடுச்சு அப்படின்னா கூட எவிக்ஷன் வரைக்குமே போனால் கூட you can have the rights. Eviction போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் போய் செட்டில்மெண்ட் பேசி கூட அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம எடுத்துக்க முடியும். அது வரைக்குமே நம்ம பண்ணலாம். எவிக்ஷன்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி எவிக்ஷன்ஸ் எடுத்துட்டு சம்டைம்ஸ் சில ப்ராப்பர்ட்டிலாம் எவிக்ஷன் எடுத்துருவாங்க, பொசிஷனாக எடுத்துருவாங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்காரு, அவர் வந்து என்ன பண்ணாரு, is doing import and export business பண்றாரு. பண்ணும்போது அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஹண்ட்ரட் க்ரோஸ் இவர் வந்து வாங்கினது வந்து த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் லோன் வாங்கியிருப்பாரு. அதுல வந்து is B ரெகுலரைஸ்டா கட்டிட்டு வந்துருவாங்க. ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து பேலன்ஸ் இருக்கும். இவருக்கு வந்து ஹண்ட்ரட் க்ரோஸோட அமௌண்ட் வந்து வர வேண்டிய amount two hundred crores from the import and எக்ஸ்போர்ட்ல இருந்து அவருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரணும். பட் ஏதோ ஒரு காரணத்தினால he was it has been hold. But அந்த பீரியட்குள்ளே இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கேப்ல அவரும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு. சம் கிரிட்டிக்கலா அங்க வந்து சில டாக்குமெண்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணும்போது அந்த டாக்குமெண்ட்ஸ் it's not Khan கிளியரா போக முடியல. கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு அங்க வந்து ஹோல்ட் ஆயிடுச்சு வேர்ல்டு பேங்க்ல. அப்ப அது என்ன ஆகுது அப்படின்னா இவரும் இங்க இருந்து ப்ராசஸ் பண்றாரு, இவரும் அங்கிருந்து பேசுறாரு. பட் ஆனா டிலே ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு டிலே. அதுக்குள்ள இங்க என்ன ஆகுனா bank cannot wait for more than that. இவங்க சொல்லி லெட்டர் கொடுக்குறாங்க, அங்க இருக்க ப்ராசஸ் எல்லாமே வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு ஓரளவுக்கு எடுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, இவங்க பொசிஷன் எடுத்துறாங்க, சிம்பாலிக் பொசிஷன் எடுத்துறாங்க. எங்க கிட்ட வந்து கேட்டாங்க, நான் சொன்னேன் நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க, பேமெண்ட் வரும்போது கூட நம்ம பாத்துக்கலாம். So we can have a hold. பேங்க்குக்கு வந்து பொசிஷன் கொடுத்து அதுக்கப்புறம் கூட we can make some hold வச்சு அவங்க கிட்ட ஒரு ரெக்வசேஷன் கொடுத்து இந்த நாளுக்குள்ள கன்ஃபார்மா அந்த டேட்டு சொன்னாரு, இந்த டேட்ல எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு. அந்த டேட்ல நாங்க என்ன பண்ணோம், பேங்க்குக்கு வந்து எங்க கிளைண்ட் மூலயமா நாங்க கம்யூனிகேட் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த டைம்ல across the one or two or three டேஸ்ல அமௌண்ட் பே பண்ணி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்ல அவரோட ப்ராப்பர்ட்டியை நாங்கள் ரிட்டர்ன் வாங்கி கொடுத்துட்டோம். So that can also be done. நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வந்து நம்மளுக்கு போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்றதை விட ஒன்ஸ் கோர்ட், அதே மாதிரி இன்னொன்னு என்ன நினைக்கிறாங்கன்னா கோர்ட்ல போயிட்டு கேஸ் போட்டு ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றது கரெக்டான ஒப்பீனியன். நீங்க கோர்ட் போய் நீங்க ஸ்டே ஆர்டர் என்ன எடுத்து இது பண்ணாலுமே உங்களோட இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the rate வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஒரு பத்து லட்சம் பெண்டிங் இருக்கு அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபா நீங்க அன்னைக்கு கட்டுனீங்க அப்படின்னா அது அன்னையோட சால்வ் ஆயிடும். ஆனா அந்த பத்து லட்ச ரூபா கட் பண்ணி நீங்க கோர்ட்டுக்கு போறீங்கன்னா அந்த கோர்ட் கேஸ் முடிகிற வரைக்குமே இன்ட்ரெஸ்ட் அக்குமுலேட் ஆகும். பிளஸ் உங்களோட கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்க்கு நீங்க அவங்க பண்ற செலவு எல்லாமே உங்க மேலதான் பேர் ஆகும். அவங்களோட என்ன ஒரு ரூபாய் என்வலப் அனுப்பிச்சா கூட பேங்கிங்ல இருந்து அந்த செலவு எல்லாமே நம்மளுக்கு தான் பேர் ஆகும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா நம்ம காசு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு எதுக்கு தேவையில்லாம அப்படி போறதுக்கு நம்ம ஒரு ரெகுலரா கஷ்டமா நஷ்டமா ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ரெண்டு இன்ஸ்டால் என்ன முடியுமோ, ஆஃபா முடியுமோ முடியாது என்ன இருக்கோ நீங்க அதை போட்டு உங்க லோனை லோனை வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்கோங்க. அது ரெகுலரைஸ் பண்ண பண்ணதான் உங்களுக்கு வந்து இந்த லோன்ல இருந்து விடுவித்து வர முடியும். ஐயோ இன்னைக்கு காசு இல்லையே நம்ம கட்ட முடியலையேன்னுலாம் நினைக்காதீங்க. என்ன முடியுமோ ஒரு ஒன் ஒன் மந்த் கட்ட முடியும். இப்போ மூ ஆறு மாசம் இருக்குன்னா கூட அப்பப்போ போய் ஒரு மாசம் ரெண்டு மாசம் போட்டு அதை ரெனியூவல் பண்ணிட்டே வாங்க. வந்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ண பாருங்க அப்படின்றது சொல்றேன். ஏன்னா லீகலா போகும்போது இது வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஒரு சமயம் ஜப்தியான ஒரு என்ன லீகலா போயிடுச்சு. இப்ப ரெகுலரைஸ் பண்றதுல வந்து என்னன்னா என்பிஏல மூணு மாசம் இருக்கு அப்படின்னா ஆறு மாசம் இருக்கு அப்படின்னா கூட நீங்க ஒரு ரெண்டு மாசம் போய் கட்டிட்டு ஒரு நாலு மாசம் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஆனா இது சர்ஃபாசி ப்ரொசீடிங்ஸ் உள்ள வந்துருச்சு அப்படின்னா பத்து லட்ச ரூபானா நீ பத்து லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் பிளஸ் பதினஞ்சு லட்ச ரூபாவோட சேர்த்து நீ ஃபுல்லா கட்டுற மாதிரி வரும். அப்ப அது உங்களால புரட்ட முடியாது. கரெக்டுங்களா? நார்மல் பர்சன் நம்ம இதுவே பண்ண முடியலன்னா அது பண்றது கஷ்டம். அப்போ அது கையை மீறி தான் போயிடும். அப்ப ப்ராப்பர்ட்டி நம்மளால காப்பாற்ற முடியாது. அதனால அதுக்கு முன்னாடியே வந்து சேஃபரா நான் என்ன நினைக்கிறேன்னா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறத வந்து நீங்க ரெகுலரைஸ் பண்ணிட்டு இந்த இஎம்ஐ மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டே வந்து நீங்க கட்டிட்டு வந்துட்டு உங்க ப்ராப்பர்ட்டியை நீங்க காப்பாத்திக்கோங்க. ஏன்னா ஒரு சொத்து வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அது விற்கிறது வந்து நொடியில வித்துட்டு போயிடலாம். அதை வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ என்னோட அனுபவத்திலயும் நான் சொல்றேன். ஸோ இதை வந்து நீங்க கேர் எடுத்துக்கோங்க அப்படின்றது என்னோட வியூவர்ஸ்க்கு நான் சொல்ற ஸ்மால் அட்வைஸ்.
நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க. நேர்காணல் வந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க மேம்.
Thank you.